அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவுடைய பெயரின் சிறப்புகளை பற்றி தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இன்று ஒரு வித்தியாசமான செய்தி. இயேசுவுடைய பெயர் அவமதிப்பும் தருகிறது, மகிழ்ச்சியும் தருகிறது என்னும் ஒரு வித்தியாசமான செய்தி. ஆம் அன்புக்குரியவர்களே, இயேசுவுடைய பெயர் வல்லமை மிக்க பெயர், ஆற்றல் மிக்க பெயர், சிறப்பான பெயர். ஆனால் அந்த பெயரால் நமக்கு சிக்கல்களும் வரும். உலகம் முழுவதும் கடந்த இருபத்தோரு நூற்றாண்டுகளாக இயேசுடைய பெயரை அறிவித்ததால் எத்தனையோ மறைசாட்சியர், எத்தனையோ நற்செய்தி பணியாளர்கள், ஊழியர்கள், புனிதர்கள் அவமதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள், தங்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள், ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள் இயேசுவுடைய பெயரை குறித்து. ஆகவே இயேசுவுடைய பெயர் துன்பமும் தருகிறது, அதே வேளையில் மகிழ்ச்சியும் தருகிறது. இந்த செய்தி திருத்தூதர் பணிகள் ஐந்தாம் அதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றில் நாம் வாசிக்கிறோம். திருத்தூதர்கள் துன்புறுத்தப்படுதல் என்று இதற்கு துணை தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இயேசுவுடைய பெயரை அறிவித்ததால் திருத்தூதர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். நாற்பதாவது இறைமொழியில் நாம் வாசிக்கின்றோம். அவர்கள் திருத்தூதர்களை அழைத்து அவர்களை அடித்து இயேசுவை பற்றி பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு விடுதலை செய்தார்கள். அடித்து இனிமேல் இயேசுவை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லி விடுதலை செஞ்சுட்டாங்க. அடுத்த இறைமொழி சொல்கிறது நாற்பத்தி ஒன்று, இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாக கருதப்பட்டதால் திருத்தூதர்கள் மகிழ்ச்சியோடு தலைமைச் சங்கத்தை விட்டு வெளியே சென்றார்கள். என்ன ஒரு வியப்பான ஒரு முரணான ஒரு செய்தி பாருங்க. அவர்கள் அங்கே சிறையில் அடைக்கப்பட்டு அவமதிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு அடித்து துன்புறுத்தப்பட்டு இனிமேல் நீங்கள் இயேசுடைய பெயரை சொல்லி பேசக்கூடாதுன்னு சொல்லி துரத்தி விடுறாங்க. ஆனால் இவங்க வெளியே வரும்போது எப்படி வர்றாங்க? மகிழ்ச்சியோடு வருகிறார்கள். இயேசுவின் பெயரில் தாங்கள் அவமதிக்கப்பட்டதால் அவர்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி இருக்கிறது. இதுதான் இயேசுடைய பெயருக்குள்ள மிகச்சிறப்பு என்று, பெரிதான சிறப்பு என்று நான் கருதுகிறேன். இயேசுடைய பெயரை சொல்வதற்கு இன்றும் பல நாடுகளில் தடை இருக்கிறது. பல நாடுகளில் மறைவாகத்தான் இயேசுடைய பெயர் அறிவிக்கப்படுகிறது. நமது நாட்டிலும் கூட இயேசுடைய பெயருக்கும் இயேசுடைய நெறிக்கும் நெருக்கடிகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றையெல்லாம் தாண்டி இயேசுடைய பெயர் நமக்கு உள்ளத்தின் ஆழத்தில் மகிழ்ச்சியை தருகிறது. அதுவே இயேசுவின் சிறப்பு. இயேசு வாழ்க, இயேசுவின் திருப்பெயர் வாழ்க. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.